வணக்கம் நண்பர்களே. அடுத்து நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா திறனாய்வினுடைய அணுகுமுறைகள். இந்த அணுகுமுறைகள் ஒரு ஆறு ஏழுனா இருக்குது, அதை ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். அறவியல் அணுகுமுறைகள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனித சமூகத்தில் தொன்று தொட்டு மரபு வழியாக வந்தவை அறங்கள். இவற்றை மையமாக கொண்டு இலக்கியங்களை அணுகுவது தான் அறிவியல் அணுகுமுறை. அறிவியல் அணுகுமுறை இலக்கியத்தில் வெளிப்படும் ஒழுக்க முறையை ஆராய்வதோடு இலக்கியத்தை தரம் பிரித்து கூறுகிறது. இதுதான் அறவியல் அணுகுமுறைகள். ஓகேவா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சமூகவியல் அணுகுமுறை. சமுதாயத்தில் வாழும் மக்களின் வாழ்க்கை நிகழ்வுகளே இலக்கியங்களின் கருப்பொருளாக அமைகின்றன. எனவே தான் இலக்கியத்தில் பதிவாகும் மக்களின் சமுதாய கூறுகளை ஆராய்ந்து தொகுப்பதே சமூகவியல் அணுகுமுறை என்று சொல்கிறாங்க. குடும்பம், சமூக உறவுகள், கிராம நகர வாழ்க்கை, இனம், ஊர் நம்பிக்கைகள், சமூக மதிப்புகள், ஒழுக்கம் முதலியவை சமூக அணுகுமுறையில் சார்ந்தது. மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உளவியல் அணுகுமுறை. அதாவது உளவியல் அணுகுமுறை அப்படின்னா மனித மனம் சார்ந்த பல்வேறு கருத்தாக்கங்களை முன்வைத்து இலக்கியத்தை அணுகி திறனாய்வது தான் உளவியல் அணுகுமுறை. இதை சிக்மண்ட் பிராய்டு என்பவர் உருவாக்கிய உளப்பகுப்பாய்வு கோட்பாட்டின் அடிப்படையில் இவ் அணு அணுகுமுறை வந்து மேற்கொள்ளப்படுகிறதாம். இது கதைமாந்தர்களின் மனங்களையும் நடத்தைகளையும் அறிய பயன்படுகிறது. இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா மு வரதராசனாரின் சில புதினங்கள், சிலப்பதிகாரத்தில் கண்ணகி காணும் தீ கனவு. இலக்கியத்தில் புரியாத இடங்களை புரிந்து கொள்ளவும் உட்பொருள்களை குறிப்பிட்ட ஒரு கோணத்தில் விளக்கி கொள்ளவும் தான் இந்த உளவியல் அணுகுமுறை பகுப்பாய்வு.
அடுத்து நான்காவது.
பயன்படுது. நான்காவது உள்ளது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமைப்பியல் அணுகுமுறை. அதாவது அமைப்பியல் அணுகுமுறை அப்படின்னா ஒரு அமைப்பு என்பது பல பகுதிகளை உடையது. அவை ஒவ்வொன்றும் ஆற்றலும் திறனும் உடையன. அமைப்பின் உறுப்புகள் சிதையுமானால் கட்டமைப்பும் சிதைஞ்சுவிடும். இக்கருத்தின் அடிப்படையில் தான் இலக்கியத்தை அணுகுவது அமைப்பியல் அணுகுமுறை. நாஞ்சில் நாடனின் மிதவை நாவல் இதற்கு சான்றாகிறது. அடுத்து ஐந்தாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மானிடவியல் அணுகுமுறை. அதாவது மானிடவியல் அணு அணுகுமுறை அப்படின்னா மானிடவியல் அணுகுமுறை என்பது மனித அனுபவத்தின் அனைத்து அம்சங்களையும் ஆராய்வதற்கான அறிவியல் முறை தான் மானிடவியல் அணுகுமுறை. களப்பணி மற்றும் முழுமையான கண்ணோட்டத்தை பயன்படுத்தும் ஒரு ஆய்வு முறை தான் இந்த மானிடவியல் அணுகுமுறை. அடுத்ததாவது பார்த்தீங்கன்னா தலித்திய அணுகுமுறை. தலித்திய அணுகுமுறை என்பது தலித்து மக்களின் வரலாறு, அடையாளம், வாழ்வியல், மனித உரிமை, பொருளாதாரம், பண்பாடு போன்ற அம்சங்களை ஆயும் ஒரு சமூக மற்றும் இலக்கிய ஆய்வு தான் இந்த தலித்திய அணுகுமுறை. அடுத்ததாவது பார்த்தீங்கன்னா பெண்ணிய அணுகுமுறை. பெண்ணிய அணுகுமுறை என்பது பாலின சமத்துவம், பெண்களின் உரிமைகள், அவர்களின் அதிகாரமளித்தல் மற்றும் சமூக அரசியல், பொருளாதார, கலாச்சார மட்டங்களில் நிலவும் சமத்துவம் சமத்துவமின்மை எதிர்த்தல் இவற்றில் கவனம் செலுத்தும் ஒரு பார்வையாகும்.
அடுத்தது லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வரலாற்றியல் அணுகுமுறை. வரலாற்றியல் அணுகுமுறை அப்படின்னா இலக்கியம், கலைப்படைப்பு அல்லது எந்த ஒரு நிகழ்வையும் அது தோன்றிய காலத்தின் வரலாற்று, சமூக, பொருளாதார மற்றும் கலாச்சார பின்னணியில் வைத்து ஆய்வு செய்யும் ஒரு முறை தான் வரலாற்றியல் அணுகுமுறை. நன்றி நண்பர்களே. அடுத்து அடுத்த வீடியோவில் வந்து சிறுகதை பற்றி பார்க்கலாம். நன்றி.